ஹாய், வணக்கம். நான் ரசூல். நான் கோமாளி சீரியஸில் திருக்குறள் அத்தியாயத்தின் கடவுள் வாழ்த்தில் அந்த மாணவன் தேர்வில் தோல்வி அடைஞ்சதை நினச்சி அந்த இரவை தூங்க போகிறான். அப்போ அவங்க தாத்தாட்ட ஒரு கதை சொல்லுங்கள் தாத்தான்னு கேட்குறான். அவங்க தாத்தாவும் கதை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஒரு காலகட்டத்தில் காடை பாதுகாக்கிறதுக்காண்டி ஒரு வனதேவதை இருந்துச்சான். அந்த வனதேவதை காட்டில் இருக்கிற செடிகள், கொடிகள், மரங்கள், ஏன் மனுஷங்களை பாதுகாக்கிறது கூட அதோட முக்கிய பொறுப்பாக இருந்துச்சான். எந்த ஒரு பருவநிலை மாற்றம் வந்தாலும் அந்த காட்டை பத்திரமா பார்த்துக்கிச்சான் அந்த வனதேவதை. அந்த காடு பக்கத்துலேயே ஒரு சின்ன கிராமம் இருக்குது. அந்த மக்களுடைய தேவைக்கே அந்த காடை நம்பி தான் இருக்காங்க. அந்த காட்டில் கிடைக்கிற புல்களை கொண்டு தான் அங்கே இருக்க ஆடு மாடுகள் அதிகமான பால்கள் தருது. சின்ன சின்ன ஓடையிலேருந்து வர தண்ணியை வச்சா விவசாயம் செய்கிறாங்க. காட்டில் கிடைக்கிற பழங்களை கொண்டு தங்களுக்கு தேவைக்கு போக அதை விற்றும், மேலும் இயற்கையாக விழுகின்ற மரங்களை கொண்டு மரப்பொருட்களை செஞ்சும் வாழ்ந்து வராங்க. இந்த இயற்கையோடு வாழ்ந்து வந்த அந்த மக்களை பார்த்து அந்த வனதேவதை சந்தோஷம் அடைகிறாங்க. அதே போல் இதெல்லாம் கொடுத்த வனதேவதையும் வணங்க ஆரம்பிக்கிறாங்க அந்த ஊர் மக்கள். இப்படியே சில தலைமுறைகள் கிடக்குது. இயற்கையோடு ஒன்றி வாழ்ந்த அந்த மக்களுக்கு இப்போ சொகுசு வாழ்க்கை மீது ஆசை வந்துடுது. இதனால நிறையா பணம் தேவைப்படுது. அப்போது இருக்கிற நிலங்களை வச்சு விவசாயம் செஞ்ச விவசாயி இப்போ காட்டை அழிச்சு விவசாயம் செய்ய ஆரம்பிக்கிறாரு. அப்போது காட்டை விளையிற பழங்களை கொண்டு தமக்கு தேவைக்கு போக விற்ற பழ வியாபாரி இப்போ தேவைக்கு அதிகமாக பழங்களை விற்க ஆரம்பிக்கிறாரு. அப்போது இயற்கையாக விழுகிற மரங்களை கொண்டு மரப்பொருட்களை செஞ்ச மர வியாபாரி இப்போ தேவைக்கு அதிகமாக மரங்களை வெட்டி மர வியாபாரம் செய்ய ஆரம்பிக்கிறாரு. ஆனால் இந்த மக்களுக்கெல்லாம் ஒன்று தெரியாமல் போயிடுச்சு. அவங்களுடைய வாழ்வாதாரமே அந்த காட்டில் தான் இருக்குன்னு தெரியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த அந்த வனதேவதை கண்ணீரோட சொன்னிச்சான், இந்த மக்கள் அவங்க ஆசைப்பட்ட மாதிரி நிறையா பணங்களை சம்பாதிச்சாலும் முன்னாடி இயற்கையோடு ஒன்றி வாழ்ந்த மாதிரி இப்போ வாழ முடியலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பூமியை விட்டு மறைஞ்சிருச்சான் அந்த வனதேவதை அப்படின்னு அந்த கதையை முடிக்கிறாரு. அதுக்கு அந்த மாணவன் கேட்குறான், இந்த கதை என்ன தாத்தா சொல்ல வருதுன்னு. அதுக்கு அவங்க தாத்தா சொல்கிறாரு, இயற்கையோடு ஒன்றி வாழ கற்றுக்கணும், அப்படி இல்லைன்னா இயற்கை எனும் வனதேவதை இல்லாமையே போயிடும்னு சொல்கிறாரு. அதுக்கு அந்த மாணவன் கேட்குறான், வனதேவதைனா யாரு தாத்தா? நீ தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு தூங்க போயிடுறாரு. இயற்கை என்னும் கடவுளை நினைத்து வாழ்ந்தால் இந்த பூமியில் நிலைத்து வாழலாம். அப்படி வாழணும்னு நினைச்சீங்கன்னா அவங்களுக்கான திருக்குறள் தான் இது. மலர்மிசை ஏதினார் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். அடுத்த திருக்குறள் கதையில என்ன பார்க்க போறோம்னா, எல்லாருக்கும் பள்ளி படிக்கும் பொழுது சைக்கிள் வாங்கணும்னு ஆசை இருந்திருக்கும். அப்படி இந்த மாணவனுக்கும் இருந்த ஆசை பற்றி தான் அடுத்த திருக்குறள் கதையில பார்க்க இருக்கோம். தொடர்ந்து திருக்குறள் கதையில பார்க்க நான் கோமாளி சீரீஸை பாருங்க. அனைவரும் அன்பு செலுத்துங்க. அன்பு வழியே அறவழி. நன்றி, வணக்கம்.